அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய உண்மை முகம் என்ன, உங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். ஒரு ஜாதகத்துல கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிற ராசின்னா அது கடகராசி அன்பர்களாக தான் இருக்கும். அவங்களுக்கு தான் அந்த தகுதி இருக்கும். மற்றற்ற மகிழ்ச்சி அடுத்தவங்களுக்கு கொடுத்து அதை அனுபவித்து வேடிக்கை பார்க்கும் அமைப்புள்ள ராசியும் கடகராசி தான். அதே கடகராசி நேயர்கள் வைகாசி, ஆவணி, தை இந்த 3 மாதங்கள்ல பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்க ரிஷப லக்னமோ துலாம் லக்னமோ மகர லக்னமாவோ இருந்து குரு பகவான் இதே சொந்த கடகத்திலேயோ அல்லது மீனத்திலேயோ இருந்தா வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தின் உச்சிக்கு செல்லக்கூடிய ராசியும் இந்த கடகராசி தான். கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ண ஓட்டங்கள் வித்தியாசமா இருக்கும். அதிகமான சிந்தனைகள் உள்ள ராசி இந்த கடகராசி தான். தாயின் பரிபூரண அருள் பெற்ற ராசி கடகராசி. தாயின் மேல் அதிகமா பாசம் வைக்கக்கூடிய ராசி கடகராசி. அவங்க அம்மா என்ன விதமான பிரச்சனைகள் பண்ணாலும் பரவாயில்ல, என்ன விஷயமா பேசினாலும் பரவாயில்ல, மனசுல பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் விட்டு கொடுக்காம தாய்க்காக செய்து முடிக்கக்கூடிய அமைப்புள்ள ராசி இந்த கடகராசி. குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி இந்த கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். கடகராசியில பிறந்தது வேணா சாபக்கேடுன்னு நீங்க நினைச்சிருக்கலாம், ஆனா அது தவறு. கடகராசியில பிறந்தது மகத்துவமான ஒரு விஷயம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய ஆசிரியர்கள் யாரா இருப்பாங்கன்னா கடகராசி அன்பர்களா தான் இருப்பாங்க. இப்போதைக்கு கடகராசி அன்பர்களுக்கு உடல் சம்பந்தமான உபாதைகள் அதிகம் இருக்கலாம். ஆனா இந்த அனைத்தும் கோச்சாரத்துல ஏற்படக்கூடிய கண்டக சனி அதுதான் முக்கிய காரணமே தவிர மற்ற ஒண்ணுமே கிடையாது. மற்றற்ற மகிழ்ச்சியை அடுத்தவங்க கிட்ட கொடுத்து அடுத்தவங்களுடைய வாழ்க்கைய முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய ராசி இந்த கடகராசி. நல்ல வேகமும் விவேகமும் அதிகமா இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், கடகராசி அன்பர்களுக்கு 2ஆம் வீடு சிம்ம வீடு. இது சூரியனுடைய வீடு. சோ கடகராசி அன்பர்கள் குடும்பத்துல இவங்க வச்சதுதான் சட்டம் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி 3ஆம் வீடு கன்னி வீடு, இதோடைய அதிபதி புதன். சோ கடகராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா கொஞ்சம் புத்திசாலியா இருப்பாங்க. கடகராசிக்கு 4ஆம் வீடு துலாம் வீடு. இது சுக்கிரனுடைய வீடு. இவங்களுக்கு தாய் மேல பற்று அதிகம் இருக்கும், தாய்க்கும் இவங்க மேல பற்று அதிகம் இருக்கும். இருவருமே விட்டு கொடுக்காமலே இருப்பாங்க. உலகத்துல ரொம்ப பெஸ்டான மதர், பெஸ்டான ஒரு பொண்ணு, பெஸ்டான பையன் அப்படின்னா அது கடகராசியும் துலாம் ராசியும் சேர்ந்த கலவையா இருக்கும். இதை வேணா நீங்க செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், கடகராசியிலிருந்து 4ஆம் வீட்டில் சூரியன் நீச்சம். அப்போ கடகராசி அன்பர்கள் அம்மாவாவோ இல்ல பொண்ணாவோ இருந்தா அம்மா பேச்ச கேட்கவே மாட்டாங்க. பாசம் இருக்கும், ஆனா கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி கடகராசி அன்பர்களுக்கு 5ஆம் வீடு விருச்சக வீடு. இது செவ்வாயுடைய வீடு. ஸோ 5ஆம் வீட்டில் இருக்கும் செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்துல உங்க சுயஜாதகத்திலையுமே கூட செவ்வாய் இருந்தா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உடல்நல தொந்தரவுகள் வரும். கடகராசி அன்பர்களுக்கு உடல்நல தொந்தரவுகள் இல்லாம இருக்கவே இருக்காது. கடகராசிக்கு 6ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான். தனுசு ராசி இது. கடகராசி அன்பர்கள் என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் நலத்திலையும் சரி, வெளியில பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் சரி சற்று கவனம் அதிகமா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மறைமுக எதிரிகள் எங்க இருப்பாங்கன்னா வேலை பார்க்கும் இடத்திலேயே தான் உங்களுக்கு இருப்பாங்க. உங்களை எப்படி மாட்டி விடலாம், எப்படி பிரச்சனையை கொண்டு வரலாம், என்னென்ன செய்யலாங்கிற ஒரு யோசனை அதிகமாகவே இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதி மகரம், சனி பகவானுடைய வீடு. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இங்க சனி பகவானுடைய பலம், அதே மாதிரி செவ்வாயும் இங்க பலம் உச்சம் அடைகிறார். அப்ப என்ன ஆகும்னா கடகராசி அன்பர்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதி சனி பகவானா இருக்கிறதுனால உடன் இருக்கவங்க, அதாவது கணவனுக்கோ மனைவிக்கோ ஆயுள் பலம்ங்கிறது அதிகம் இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாயும் பலமா இருக்கிறதுனால கலத்திரஸ்தானத்துல நல்லா பாத்துக்கிறவங்க உங்களுக்கு கணவனாவோ மனைவியாவோ அமைவாங்க. சொந்த வீடு இருக்கிறவங்கள தான் மோஸ்ட்லி கடகராசி அன்பர்கள் கல்யாணம் பண்ணிட்டு போவாங்க. கடகராசி அன்பர்கள் போய் சொந்த வீடோ சொந்தமா நிலமோ வாங்கணுங்கிற உள் எண்ணம் அதிகமா இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு 8ஆம் வீடு எதுனா சனி பகவானுடைய வீடு கும்பம். சோ கடகராசி அன்பர்கள் யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலுமே அவங்களுடைய ஆயுளை அதிகரிப்பாங்க. இப்போ நீங்க ஆணா இருந்தா உங்களுடைய மனைவிக்கு ஆயுள் பலம் அதிகமாகும். நீங்க பெண்ணா இருந்தா உங்களுடைய கணவனுக்கு ஆயுள் பலம் அதிகரிக்கும். எப்படி பார்த்தாலும் கடகராசி அன்பர்கள் ஆபத்திலிருந்து காக்கிறவங்கன்னே சொல்லலாம். நம்ம ஆயுளையே காப்பாற்றக்கூடியவங்கன்னு சொல்லலாம். கடகராசிக்கு 9ஆம் வீடு குரு பகவானுடைய வீடு, மீன வீடு. ஸோ கடகராசி அன்பர்கள் என்ன செய்வாங்கன்னு பார்த்தா தந்தைக்கு உபதேசம் செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. தந்தைக்கே உபதேசம் செய்யும் நபர்கள்னா ஈசனுக்கு முருகன் எப்படியோ அப்படி தவறான உபதேசம் செய்ய மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கை என்ன, படிப்பு என்ன, தான் என்ன கத்துக்கிட்டோம், தான் என்ன செஞ்சா பெஸ்ட்னு சொல்வாங்க.
எந்த விதத்துல பார்த்தாலுமே இவங்க உச்சமான நல்லவர்களா இருப்பாங்க. இன்னமும் ஒரு விஷயம், இதை நீங்க செக் பண்ணி பாருங்க. மீனத்துல சுக்கிரன் உச்சம். அப்போ தந்தைக்கு செல்வத்தை வழங்கக்கூடிய ஆளா இவங்க இருப்பாங்க. இப்போ கடகராசியில பெண் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்க அப்பாவுடைய வாழ்க்கை தரம் பயங்கரமா உயரும். ஒரு கடகராசியில ஆண் பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆண் அவங்க தந்தைக்கும் என்ன அளவுக்கு அவங்களால உதவி செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கடகம் சாதாரண ராசி இல்லை, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கடகத்தின் 10ஆம் வீடு யாருன்னு பாத்தீங்கன்னா மேஷம். இங்க யாரு பலம்னா சூரியனும் பலம், செவ்வாயும் பலம். வேலை செய்யற விஷயத்தினால மட்டும்தான் இவங்க உடல் நலம் வீணா போகுமே தவிர வேலை வேலை வேலைன்னு செஞ்சு உடம்ப கெடுத்துப்பாங்களே தவிர வேற எந்த பிரச்சனையும் இருக்காது. சூரியன் இங்க உச்சம். சூரியன் உச்சம். வேலை செய்யும் இடத்துல இவங்க தான் ராஜாவா இருப்பாங்க. இவங்க சொல்ற பணிகளை தான் மத்தவங்க செய்வாங்க. கண்ணை மூடிக்கிட்டு இவங்க அடுத்த லெவலுக்கு முன்னேறுவாங்க. அந்த அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கடகத்துக்கு 11ஆம் வீடு ரிஷப வீடு. இங்க யாரு பலம்னு பாத்தீங்கன்னா சந்திரன் பலம், சுக்கிரனுடைய வீடு. சந்திர பகவான் பலம் பெறுவதனால இவங்க என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய செயலையும் இவங்களுடைய ஆக்டிவ்னஸையும் மற்றவங்க பாராட்டுற அளவுக்கு இருக்கும். குடும்பத்தை முன்னேற்றும் அளவுக்கு தான் இவங்களுடைய செயல்கள், ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இருக்கும். வீட்டுல எந்த விஷயங்கள் செஞ்சாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கும். வீட்டுக்காக எது செஞ்சா நல்லது, எதை நம்ம பண்ணலாம், எது வாழ்க்கைக்கு ரொம்ப உகந்தது அப்படிங்கிறத பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. நம்ம என்ன செஞ்சா நம்ம ஃபேமிலி டெவலப் ஆகும் அப்படின்னு கரெக்டா புடிச்சு கொண்டு போறவங்க யாருன்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான். ஒரு வீட்டின் லாபம் கடகராசி அன்பர்கள், ஒரு வீட்டின் அதிர்ஷ்டம் கடகராசி அன்பர்கள், ஒரு வீட்டின் நம்பிக்கை கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களே, உங்களுடைய 12ஆம் வீடு எதுனா புதனுடைய வீடு மிதுனம். நீங்க செலவு பண்ணா கூட அது நல்ல விஷயத்துக்காக தான் இருக்கும். காரணம் இல்லாம நீங்க செலவு பண்ண மாட்டீங்க. யோசனையும் விவேகமும் அதிகமா உடைய ராசி இந்த கடகராசி. சுபவிரயம் வேணா பண்ணுவீங்களே தவிர ஒரு வீட்டை சரிச்சு விட்டுற மாட்டீங்க. ரொம்ப யோசிச்சு முடிவெடுத்தாலுமே வாழ்க்கையில நல்லதொரு ஆழமான சிந்தனை உடையவங்க யாருன்னா கடகராசி என்பர்கள். தனக்கு மூத்தவங்க தன்னை உதறிவிட்டாலும் ஹெல்ப் பண்ணலைனாலுமே அவங்களுக்கு உறுதுணையா இருந்து அவங்களுக்கு நல்ல அட்வைஸ் பண்றது யாருன்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான். உண்மையாவே 12 கட்டத்தையும் சர்ச் பண்ணி பார்த்தா கடகராசி மாதிரி பெஸ்டான ஒரு ராசி கிடையவே கிடையாது. அவ்வளவு ஒரு பர்ஃபெக்டான ராசி. என்ன ஒரே ஒரு விஷயம், நான் நல்லவனா இருந்தா நீயும் நல்லவனா இருக்கணும், நான் அக்கறை காட்டுறேன்னா நீயும் அக்கறை காட்டணும், நான் எப்படி உனக்கு முன்னுரிமை கொடுக்கறனோ, நான் எப்படி அதிகமா திங்க் பண்றனோ அதே மாதிரி நீயும் இரு அப்படின்னு நினைப்பாங்க. இதுதான் அவங்க மைனஸ். மற்றபடி கடகராசி எப்பவுமே பிளஸ் தான். அடுத்த வீடியோல உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாக என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணலாம், எந்த கோவிலுக்கு நீங்க போனா பெஸ்டா இருக்கும், என்ன ராசிக்கல் மோதிரம் போடலாம், இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான உங்களுக்கு அவசியம் தேவைப்படுற விஷயங்கள் பார்ட் 2ங்கிற வீடியோல வந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல அந்த வீடியோவையும் பப்ளிஷ் பண்ணிடுவோம், அவசியம் பாருங்க. அதுக்கு நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை